maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் சில உணவுகளின் விலைகள் அதிகரிப்பு. யாழ் நோக்கி ஆசிரியர்களை ஏற்றி வந்த பேருந்தின் மீது தாக்குதல், வெளியான தகவல். உளவு இயந்திரம் கவிழ்ந்ததில் ஒருவர் பலி. தையிட்டி வரை தமிழ் மக்களை ஏமாற்றும் அனுர அரசு, சரமாரியாக சாடிய முன்னாள் எம்பி. வாக்குமூலம் அளிக்க சென்ற முன்னாள் எம்பி கைது, வெளியான பின்னணி. ஆப்கானிஸ்தான் எல்லையில் 30 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் தகவல். கனடாவில் அமெரிக்க விமானம் கவிழ்ந்ததில் 18 பேர் படுகாயம். துணை ராணுவ தாக்குதல், சூடானில் 200 பேர் பலி. பொலிவியாவில் பஸ் விபத்தில் சிக்கி 30 பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். இன்று முதல் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தேநீரின் விலை 5 ரூபாவினாலும், பால் தேநீரின் விலை 10 ரூபாவினாலும், ஃப்ரைட் ரைஸ் கொத்து ஆகியவற்றின் விலைகள் 30 ரூபாவினாலும், சிற்றுண்டி வகைகளின் விலைகள் 10 ரூபாவாலும் அதிகரிக்கப்படும் என்று சங்கம் குறிப்பிட்டுள்ளது. யாழிலிருந்து வெளி மாவட்டத்திற்கு செல்லும் ஆசிரியர்களின் வாகனம் மீது மிலேச்சத்தனமாக கல்வீச்சு தாக்குதல் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு பாடசாலைகளுக்கு செல்லும் ஆசிரியர்கள் வாடகை அடிப்படையில் வாகனம் ஒன்றினை பெற்று அதில் பயணம் செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பளை பகுதியில் வைத்து குறித்த வாகனத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் பயணித்த வாகனம் மீது நடாத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலில் ஆசிரியர்கள் தெய்வாதனமாக தப்பியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தையும் அதனுடன் தொடர்புடையோரின் வன்முறை செயற்பாட்டையும் இலங்கை ஆசிரியர்கள் சங்கம் வன்மையாக கண்டிப்பதாக சங்கத்தின் உப தலைவர் தீபன் திலீபன் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து தனது அறிக்கையில் குறிப்பிடுகையில், நேற்றைய போலீசாரின் செயற்பாட்டுக்கும் ஆசிரியர்கள் மீதான இன்றைய தாக்குதலுக்கும் தொடர்புள்ளதாகவே பாரிய சந்தேகம் எழுகின்றது. இந்த விடயம் குறித்து வடமாகாண ஆளுநர் உடனடியாக பொருத்தமான நடவடிக்கை மேற்கொண்டு குறித்த குற்றத்தை புரிந்தவர்களுக்கும் உடந்தையாக செயற்பட்டவர்களுக்கும் உடனடியாக கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் ஆசிரியர்களின் போக்குவரத்து மற்றும் விடுதி வசதிகள் குறித்து எந்தவொரு கரிசனையும் அற்று செயற்படும் அரசாங்கம் ஆக குறைந்தது ஆசிரியர்கள் பாதுகாப்பு சென்று வருவதற்கேனும் ஆவணம் செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உடப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளிவாசல் பாடு சமா கவத்தல பகுதியில் நேற்று உளவு இயந்திரம் தலைகீழாக கவிழ்ந்ததில் அதன் சாரதி உயிரிழந்ததுடன் மற்றொருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது உளவு இயந்திரத்திற்குள் சாரதியும் மற்றொரு நபரும் நசிங்கி காயமடைந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் அவ்விருவரையும் உடனடியாக கோத்தாந்தீவு கிராமிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். எனினும் உளவு இயந்திரத்தின் சாரதி அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததுடன் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மற்றவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக புத்தளம் தள வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் கோத்தாந்தீவு கிராமிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் பள்ளிவாசல்பாடு கிராமத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையொருவரே உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து தற்போதான தையிட்டி விவகாரம் வரை தொடர்ந்தும் தமிழ் மக்கள் ஏமாற்றப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசாங்கத்தை தமிழர் மிகவும் நம்பிக்கையின் அடிப்படையில் தெரிவு செய்த நிலையில் தற்போது அந்த நம்பிக்கை பொய்த்து போகும்படியாகிய தற்போது அரசாங்கம் நடந்து கொள்கின்றது. ஒரு புதிய வேடமிட்டு ஒரு புதிய சூழ்நிலையில் ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தி அவர் செயற்படுகின்ற நிலையில் அவரது நடவடிக்கையை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்தா அபேசேகர் மற்றும் அவரது மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக சொத்துக்கள் விசாரணைகள் பிரிவின் நிகழ்நிலை மோசடி விசாரணை பிரிவிற்கு நேற்று வாக்குமூலம் அளிக்க வந்தபோது இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமாக ஒருங்கிணைக்கப்பட்டு சொகுசு காரை பிரித்து மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக நடாத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் நிகழ்நிலை மோசடி புலனாய்வு பிரிவு கடந்த 6ஆம் தேதி அதிகாலையில் தொடர்புடைய காரில் மறைக்கப்பட்ட பல பாகங்களை கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் இன்றைய தினம் மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடைபெற்று வருகின்றது. அங்கு பல்வேறு கிளர்ச்சி அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தானி தலிபான் என்ற கிளர்ச்சி அமைப்பு செயல்பட்டு வருகின்றது. இந்த அமைப்பு தங்கள் நாட்டின் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்துவதாகவும் இது பயங்கரவாத அமைப்பு என்றும் பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகின்றது. மேலும் பாகிஸ்தானில் தஞ்சமடைந்து ஆப்கானிய கைதிகளை அரசாங்கம் வலுக்கட்டாயமாக வெளியேற்றியது. இதனால் இரு நாடுகளின் உறவில் கடும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இரு நாட்டு வீரர்களும் அவ்வப்போது மோதலில் ஈடுபடுகின்றனர். இந்த நிலையில் தெற்கு வஜிரிஸ்தான் மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையின் போது 300 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த தகவல் பாகிஸ்தான் ராணுவத்தின் ஊடக பிரிவான இன்டர் சர்வீசஸ் பப்ளிக் ரிலேஷன்ஷிப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கையின் போது பயங்கரவாதிகளின் இருப்பிடத்தை ராணுவ வீரர்கள் திறம்பட கண்டறிந்ததாக இன்டர் சர்வீஸ் பப்ளிக் ரிலேஷன்ஷிப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. டொரண்டோ அமெரிக்காவின் மின்னியாபோலிஸ் நகரிலிருந்து கனடா நாட்டின் டொரண்டோவுக்கு வந்த டெல்டா நிறுவனத்தின் பயணியர் விமானம் தரையிறங்கும் போது தலைகீழாக கவிழ்ந்ததில் 18 பேர் காயமடைந்தனர். 3 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டனர். அமெரிக்காவின் டெல்டா விமான நிறுவனத்திற்கு சொந்தமான பயணியர் விமானம் 80 பயணியருடன் கனடாவின் டொரண்டோ நகரில் உள்ள பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் அந்நாட்டு நேரப்படி பகல் 3:30 மணிக்கு தரையிறங்கியது. அப்போது விபத்துக்குள்ளாகி தலைகீழாக கவிழ்ந்தது. இதில் குழந்தையுட்பட 18 பேர் காயமடைந்தனர். அந்த விமானத்தில் பயணம் செய்த 80 பேரில் 3 பேர் மட்டுமே படுகாயம் அடைந்தனர். காரணம் வடகிழக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் பயந்து ஓடிய அப்பாவி மக்கள் மீது துணை ராணுவ படையினர் கடந்த 3 நாட்களாக நடாத்திய தாக்குதலில் 200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். சூடானில் 2023 முதல் ராணுவ தளபதி அப்துல் பட்டா அல் பர்ஹான் மற்றும் அவரது முன்னாள் உதவி தளபதி முகமது ஹம்தான் டாக்லோ தலைமையிலான RSF துணை ராணுவ படையினருக்கும் இடையே நடந்து வரும் சண்டையில் பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இருதரப்பு மோதலுக்கு அஞ்சி நைல் நதியோரம் உள்ள கிராமங்களிலிருந்து தப்பியோடிய அப்பாவி பொதுமக்கள் மீது RSF துணை ராணுவ படையினர் துப்பாக்கியால் சுட்டனர். கடந்த 3 நாட்களாக நடாத்தப்பட்ட தாக்குதலில் 200க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டதாக எமர்ஜென்சி லாயர்ஸ் என்ற அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. பொலிவியாவில் நடந்த பஸ் விபத்தில் குறைந்தது 30 பேர் உயிரிழந்தனர். மேலும் ஏராளமானோர் காயமடைந்ததாக உள்ளூர் காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. ஜோகல்லாவின் தென்மேற்கு நகராட்சியில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கில் இருந்து சென்று கொண்டிருந்த பஸ் ஒன்று ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து கிட்டத்தட்ட 800 மீட்டர் அடி பள்ளத்தாக்கில் இருந்து கீழே விழுந்ததாக உள்ளூர் மருத்துவமனையைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். விபத்தில் காயமடைந்தவர்களில் 10 பெரியவர்கள் என்றும் 4 குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர் என்று மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவிக்கையில், மலைப்பாதையில் திருப்பங்கள் நிறைந்த பாதை என்று கூறிய அவர், பஸ்ஸின் வேகம் விபத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.